என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்த டைரக்ஷன்ஸ் பேஸ் பண்ணி டிவிஏசி வந்து என்கொயரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Thousand twenty crores, thousand twenty crores, thousand twenty crores. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. That contractors paid between seven point five percent and ten percent of project values amounting to thousand twenty crores. இது வந்து அலிகேஷன்ஸ் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வச்சிருக்காங்க. அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸை பேஸ் பண்ணி தான் எவிடன்சஸை கேதர் பண்ணுவாங்க இடி. எப்பயுமே அலிகேஷன் வைக்கிறவங்களுக்கு ஒரு டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்குன்னா, அலிகேஷன் வைக்கப்பட்டவங்களுக்கு மேலேயும் டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்கு. மினிஸ்டர் KN நேரு அவர்களுக்கு இந்த சட்ட சிக்கல் ஒரு பெரிய சிக்கல் தான். இந்த அளவுக்கு தௌசண்ட் டுவெண்ட்டி க்ரோர் ஸ்கேம் இந்த டிபார்ட்மெண்ட்ல மட்டும் நடந்திருக்குன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு நடந்திருக்கு? தமிழ்நாடு மினிஸ்டர் KN நேரு அவர்கள் மேல பிரைபரி சார்ஜஸ் ஆகப்பட்டது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் மாதம் கம்யூனிகேட் பண்ண இந்த சார்ஜஸ் மேல இப்போ ரீசெண்டா ஒரு ஆறு ஏழு நாளுக்கு முன்னாடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்த டைரக்ஷன்ஸ் பேஸ் பண்ணி டிவிஏசி வந்து என்கொயரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். காரணம் என்னன்னா, குவான்டம் ஆஃப் கரப்ஷன் ஆகப்பட்டது ஆயிரத்தி இருபது கோடி அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. Thousand twenty crores, thousand twenty crores, thousand twenty crores. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நம்பருக்காக இந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த என்டையர் கேஸையே புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த கேஸ் ஆகப்பட்டது முன்னாடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நடத்தின ரெய்ட்னால, அதாவது பேங்க் லோன் ஃப்ராட் கேஸ் மேல அவருடைய ரிலேட்டட் என்டிட்டியில அவங்க சொந்தக்காரங்களுக்கு ரிலேட்டட் என்டிட்டி நடத்தின ரெய்டை பேஸ் பண்ணி தான் இந்த டிவிஏசி திருப்பி வராங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அது கிடையாது. அது வந்து பேங்க் லோன் ஃப்ராட் கேஸு. அந்த பேங்க் லோன் ஃப்ராட் கேஸு பத்தி வந்து குவாஷ் போட்டு அந்த மேட்டரை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் டிசைட் பண்ணிட்டாங்க, குவாஷும் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த செட் ஆஃப் கேஸ் ஆகப்பட்டது KN நேரு அவர்கள் அவர் வந்து மந்திரியா இருக்கும் பொழுது தௌசண்ட் டுவெண்ட்டி க்ரோர் பிரைபரி வந்து இஷ்யூஸ் இருக்கிறத கண்டறிஞ்சு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதியிருந்தாங்க. இந்த லெட்டர் ஆகப்பட்டது டிசம்பர் மாதம் வந்து ஒரு பேசும் பொருளாவே போயிட்டு இருந்தது. ஆனா இதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட்ஸை நம்ம பார்க்கணும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்கன்னா, தமிழ்நாடு டிஜிபிக்கும் கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்க, சீஃப் செக்ரட்டரி செக்ரட்டரிக்கும் இதை மார்க் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Municipal Administration Department, Municipal Administration and Water Department, M A W S department என்ன கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா, தௌசண்ட் டுவெண்ட்டி க்ரோர் பிரைப்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத லெட்டராக டீட்டெயில்டாக எழுதியிருந்தாங்க. இந்த பிரைபரிக்கு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் மட்டும் இல்லாமல் அந்த நெட்ஒர்க்கே வந்து பேங்க் ஃப்ராட் கேஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும் பொழுது, அப்போ இடி ரைட் நடத்தும் பொழுது கண்டுபிடிச்ச சில இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி இந்த லெட்டரை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எழுதியிருக்காங்க. அதுல என்ன முக்கியமான பாயிண்டா எழுதியிருக்காங்கன்னா, மினிஸ்டர் நேரு அவர்கள், கே நேரு அவர்கள், மினிஸ்டர் கே நேரு அவர்கள் Enforcement Directorate claims that contractors paid between seven point five percent and ten percent of project values in bribes to secure contracts for the construction of toilets, civic projects and outsourcing services. அது மட்டும் இல்லாம என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன கவர் பண்ண என்ன அன்கவர் பண்ணியிருக்காங்கன்னா, டெண்டர்ஸ் வேர் மேனிப்புலேட்டட். அது மட்டும் இல்லாம ப்ரீ செலக்டட் கம்பெனிஸ்க்கு டெண்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. There are digital materials வந்து அவைலபிளா இருக்கு, ட்ரெயில் அவைலபிளா இருக்கு. முந்நூறு டாக்குமெண்ட், முந்நூறு இன்ஃபர்மேஷன்ஸை பேஸ் பண்ணி இந்த நோட்டீஸை வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்போ பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது மேல வந்து கேஸ் போட மாட்டாங்க, இது மேல இன்வெஸ்டிகேஷன் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டாக்குமெண்டோட கண்டென்ட் எங்கேயுமே பெருசா வெளியில வரல, எக்ஸப்ட் சில ரினவுட் நியூஸ் பேப்பர்ஸ் வந்து இதை ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இதை கம்யூனிகேட் பண்ண லெட்டரை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒரு ஏழு எட்டு நாளைக்கு முன்னாடி கே நேரு அவர்கள் Minister for Municipal Administration Water டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த நோட்டீஸ் வந்து இப்போ டிவிஏசி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்கொயரியும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமான இம்பார்ட்டன்ட் லீகல் அப்டேட். இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆறு ஏழு நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்கொயரி வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த என்கொயரி ஆகப்பட்டது மொத்தமா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெண்டு லெட்டர் எழுதியிருக்காங்க. ஒன்று வந்து ஜாப் ரிலேட்டட் அலிகேஷன்ஸு, ரெண்டாவது வந்து டெண்டர் முறைகேடுகள். இது ரெண்டுமே முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல நடந்ததா சொல்லப்படுற அந்த லெட்டரை பேஸ் பண்ணி தான் Directorate of Vigilance and Anti Corruption Tamil Nadu government வந்து இன்கொயரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, according to official sources, Directorate of Vigilance and Anti Corruption D V A C has launched a detailed inquiry into both the letters sent to the Director General of Police in charge G. Venkatraman with copies marked to Chief Secretary. The E D had sought registration of an F I R and investigation into the alleged offences. I quote the exact words reported in the renowned newspaper. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, soon after receiving the complaints, the D G P in charge forwarded them to the state government for necessary action. After a detailed inquiry was ordered, the D V A C has launched an investigation into the allegations made by the E D. அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா டிவிஏசி இப்ப என்ன பண்றாங்கன்னா, Directorate of Vigilance and Anti Corruption follows the procedure of registering a preliminary inquiry. So முதல் ஸ்டெப்ல டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை ஃபாலோ பண்ணி ப்ரிலிமினரி இன்கொயரி பண்ணுவாங்க. தென் அதை பேஸ் பண்ணி டீடைல்டு இன்கொயரி கண்டக்ட் பண்ணுவாங்க into the complaints of corruption to establish prima facie offence before registering a case.
The E D has enclosed some documents in support of its allegations of irregularities in the award of contracts and job recruitment in one of the departments. We have to conduct our own investigation to establish the facts before proceeding further. This is a standard operating procedure அப்படின்னு சொல்லி டிவிஏசி கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இடி ருத்லெஸ் கரப்ஷன் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ருத்லெஸ் கரப்ஷன் அப்படிங்கிறது வந்து முக்கியமான பாயிண்டா பார்க்கப்படுது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்க, in one of the letters sent by the Enforcement Directorate to D G P என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ruthless corruption in the award of contracts in the M A W S department இருக்கு. அது இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேஜ்ல வந்து டீட்டெயில்டாக கொடுத்திருந்ததை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. Amounting to thousand twenty crores இது வந்து அலிகேஷன்ஸ் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வச்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட எவிடன்சஸும் வச்சிருந்தாங்க. ஸோ எவிடன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவிஏசி பொறுத்த வரைக்கும் இப்போ பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் ஆகப்பட்டது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலிகேஷன்ஸ் மட்டும் வைக்கல, டாக்குமெண்ட்ஸ் அண்ட் ட்ரையல்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ டி டிவிஏசியும் இன்கொயரி கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்கொயரி ஸ்டேஜ் ஆகப்பட்டது ப்ரிலிமினரி இன்கொயரி ஸ்டேஜ், அப்புறம் டீடைல்டு இன்கொயரி ஸ்டேஜ். ஸோ இது வந்து டியூ ப்ராசஸ் ஃபாலோ ஃபாலோ பண்ணி இதை வந்து ஃபைல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ கொஸ்டின் ஆஃப் லா, எல்லா சட்ட மாணவர்களும் சட்டம் படிக்கிறவங்களும் ஏன் சட்டம் புதுசாக இப்போ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க க- பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நீங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, Prevention of Money Laundering Act two thousand two ஆகப்பட்டது. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்து அது ஷெட்யூல்ட் அஃபென்ஸாக இருந்தால் தான் ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, செக்ஷன் நைன்டீன் படி அரெஸ்ட் பண்ற ப்ரொசீஜரே இருந்தாலும் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தால் தான் அவங்க மணி லாண்டரிங் ப்ராபே பண்ண முடியும். அதனால முதல் கட்டத்தில் ப்ரெடிகேட் அஃபென்ஸை ரெஜிஸ்டர் பண்ண உடனேயே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை ஃபாலோ பண்ணுவாங்க. இதுல முக்கியமா நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஜென்ரலா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் இடி வந்து இசிஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. ஆனா இசிஐஆர் எஃப்ஐஆர் இல்லாம இசிஐஆர் ஃபைல் பண்ண முடியாது. அதனால தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஜிபிக்கு வந்து லெட்டர் எழுதி, நீங்க டிவிஏசில என்கொயரி பண்ணி, டீட்டெயில் என்கொயரி பண்ணி, எஃப்ஐஆர் போட்டு அது மேல வந்து இடி வந்து ப்ராப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸை பேஸ் பண்ணி தான் எவிடன்சஸை கேதர் பண்ணுவாங்க இடி. ஆனா இங்க பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி பேங்க் ஃப்ராட் கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் சர்ச் அண்ட் சீஷர் ப்ராசஸ்ல அந்த கேஸ் குவாஷ் ஆனதுக்கு அப்புறம் அதுல கலெக்ட் பண்ண எவிடன்சஸை பேஸ் பண்ணி ப்ரெடிகேட் அஃபென்ஸை ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதக்கூடியது முதல் தடவை இந்தியாவில் நடக்குது. In fact the predicate offence இருந்தால் தான் மணி லாண்டரிங் ப்ராப் இருக்கும்ன்றதை தாண்டி, இப்போ மணி லாண்டரிங் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ட மெட்டீரியல் இன் பொசஷன் இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி ப்ரெடிகேட் அஃபென்ஸை ரெஜிஸ்டர் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேட் பண்ற பவர்ஸை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. So section seventeen, eighteen and nineteen of the Prevention Money Laundering Act பார்த்தீங்கன்னா வைடு பவர்ஸ். ஏன்னா மெட்டீரியல் இன் பொசஷன் இருந்தாலே அந்த மெட்டீரியல் இன் பொசஷனை பேஸ் பண்ணி தான் டியூ ப்ராசஸ் ஆஃப் லா எப்படி வந்து என்கொயரி பண்ணணும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், சமன்ஸ் இஷ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ப்ரொசீஜர்.
இப்போ டிவிஏசி வந்து என்கொயரி முடிச்சதுக்கு அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் ஆகப்பட்டது எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் போடுவாங்க. அப்ப இசிஐஆர் போடும் பொழுது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கும் சமன்ஸ் கொடுத்து எவிடன்சஸ் எடுக்கிறதுக்கும் இன்கொயரி கண்டக்ட் பண்ற பவர் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு உண்டு. அதனால இந்த M A W S municipal administration and water டிபார்ட்மெண்ட்ல பண்ணக்கூடிய இந்த இன்கொயரி ஆகப்பட்டது வைட் ஸ்ப்ரெட் இஷ்யூஸ் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் ஏன் நீங்க புரிஞ்சுக்கணும்னா, கே நேரு அவர்கள் தொடர்ச்சியாக மினிஸ்டரா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து இருந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஆல்ரெடி ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ்ல சர்ச் நடத்தும் பொழுது மற்ற விஷயங்களை கண்டறியும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த லெட்டர் பேஸ் பண்ணி எண்ணூறுக்கும் மேற்பட்ட பேஜஸ் பேஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறதுனால கிளியர் எவிடன்சஸை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வச்சிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா? Question number one. ரெண்டாவது, அதை பேஸ் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இசிஆர் ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா? Question number two. மூணாவது, சமன்ஸ் கொடுத்தா ஆல்ரெடி மெட்டீரியலைசேஷன் போர்ஷன் இருக்கிறதுனால ஃபர்தரா சமன்ஸ்ல வந்து இன்கொயரி நடத்தி இன்வெஸ்டிகேஷன்ஸை பண்ண முடியுமா? சமன்ஸ் கொடுத்து அந்த சமன்ஸை வந்து ரெப்ரசன்ட் பண்ணா அவரோ அவர் ஆத்தரைஸ் ரெப்ரசன்டேட்டிவோ பண்ணா அரெஸ்ட்டுங்கிறது இருக்காது. சமன்ஸை எவசிவாகவும் நான் பிரசன்ஸை காட்டினாதான் ஜென்ரலா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்றாங்க. அப்படின்னும் போது section nineteen, section eighteen, section seventeen read with section fifty எல்லா சட்ட மாணவர்களும் prevention money laundering act two thousand டூல இருக்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் அது ஷெட்யூல்ட் அஃபென்ஸா இருக்கும். அது ஷெட்யூல்ட் அஃபென்ஸா இருந்தாதான் prevention of money laundering act two thousand two படி இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அதனால யாராவது வந்து இது வந்து யூனியன் கவர்மெண்ட்டுடைய செயல்பாடு இல்ல ஸ்டேட் கவர்மெண்டோட செயல்பாடுன்னு சொல்லும் பொழுது முக்கியமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இருநூத்தி ஐம்பத்தெட்டு பேஜஸ் வந்து எவிட பேஜஸ் லெட்டரையும் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட எவிடன்சஸையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமைச்சிருக்கிறதுனால அதோடைய ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸையும் இன்கொயரியும் பண்ண வேண்டிய இடத்துல directorate of vigilance and anti corruption இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி கேஸ் போடுவாங்களா, என்ன மாதிரியான டியூ ப்ராசஸ் ஆஃப் லா நடக்கும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். எனிவே, சட்ட மாணவர்கள் இது வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மாதிரியான லீகல் அப்டேட் ஒரு மினிஸ்டர் மேல வரும்பொழுது கண்டிப்பா அதை சுத்தி இருக்கக்கூடிய சட்டங்களையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய ரைட்ஸையும் தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே அலிகேஷன் வைக்கிறவங்களுக்கு ஒரு டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்குன்னா அலிகேஷன் வைக்கப்பட்டவங்களுக்கு மேலேயும் டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்கு. அதுதான் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாலையும் சொல்லப்படுது. அதனால இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கிளியரா ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா, ஒரு லெட்டர் பேஸ் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் லெட்டர் அனுப்புறாங்க, அதை பேஸ் பண்ணி டிவிஏசி வந்து இன்கொயரி கண்டக்ட் பண்றாங்க, அந்த இன்கொயரியை பேஸ் பண்ணி prevention of money laundering act two thousand two கீழே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபர்தரா எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம், டிவிஏசி எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இசிஐஆர் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன். டெஃபினட்டா கூடிய சீக்கிரம் இந்த எல்லா டெவலப்மெண்ட்ஸுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாடு மினிஸ்டர் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டர் கே நேரு அவர்களுக்கு இந்த சட்ட சிக்கல் ஒரு பெரிய சிக்கல் தான். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், இந்த அளவுக்கு தௌசண்ட் டுவெண்ட்டி க்ரோர் ஸ்கேம் இந்த டிபார்ட்மெண்ட்ல மட்டும் நடந்திருக்குன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறத கிளியரா தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வரும்பொழுது டீகோட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். எஸ்பெஷலா சட்ட மாணவர்கள், சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்க, யங் அட்வொகேட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய லாஃபுல் நாலேஜை என்ஹான்ஸ் பண்ணிட்டே இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னொரு லீகல் ரிப்போர்ட்டிங்ல டீட்டெயில்டா ப்ராவிஷன்ஸோட சட்ட ரீதியா தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். Until then, signing off, Advocate Doctor M Sathyakumar. Thank you so much.